ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஆடி வெள்ளி, ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை எல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. எல்லோரும் வந்து பிரார்த்தனைக்கும் வீட்டில் செய்கிற பூஜைக்கும் வந்து ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. சிறப்பாக அந்த பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இது எல்லாம் எதுக்காக செய்கிறோம்? நம்ம நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும், என்னோடய விருப்பங்கள் நிறைவேறணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கோரிக்கைகளை வைத்து சாமி கும்பிட்டுருப்போம். பொதுவாக ஆடி மாதம்னாலே நல்ல வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வைப்ரேஷன்னா என்னென்னா, நம்மளோட ஆத்மாத்மா அந்த மனதில் வந்து ஒரு இந்த வழிபாட்டுக்குன்னே வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுப்போம். நிறைய விரதங்கள் வந்து இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் சாமி பாட்டு வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்க இந்த மாதிரியான ஒரு டைமில் நம்மளோட மனசில் எப்பொழுதும் நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கணும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் எனக்கு வந்து வாழ பிடிக்கல, எனக்கு வந்து இது வந்து நடக்காமல் போயிடுச்சுன்னா நான் வந்து வாழ்கிறதுல அர்த்தமே இல்லை, இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நீங்கள் நல்லது நினைங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். எந்த காரணத்திற்காகவும் நீ தலைப்பு வந்து முதல்ல தலைப்பு சொல்லிடுறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தலைப்பு வந்து கொடுத்துருப்பேன். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு காரணத்திற்காகவும் வந்து வாழவே பிடிக்கலை, இது நடக்கலைன்னா நான் வந்து வாழ்கிறதுக்கு வந்து விரும்பலை, இந்த மாதிரியெல்லாம் எண்ணங்கள் சுத்தமாக இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த வாழ்க்கைங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. நேற்று இருந்தவங்க இன்றைக்கி இல்லை. நம்ம சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறோம், எனக்கு வந்து வாழ பிடிக்கல, நான் வந்து சாக போகிறேன். என்ன அந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூட எனக்கு வந்து தடுமாற்றமாக இருக்குது. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் அந்த மாதிரிலாம் அந்த கமெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் யூடியூப் கமெண்ட் பாக்ஸில். தயவுசெய்து அந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அதை படித்து பார்க்கும்போது கோபம்தான் வருது. ஏன்னா இன்றைக்கி உலகத்தில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நேற்று இருந்தவங்க இன்றைக்கி இல்லை. பார்த்துருப்பீங்க, மண்ணில் புதஞ்சி போயிட்டாங்க. எவ்வளவு பேர், நூற்றுக்கணக்கான பேர், எத்தனை நூறு பேர், நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறுன்னு அப்படியே எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே போகுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாதிப்புகள் ஒவ்வொரு ஊரில் இருந்தோம். அந்த மீட்பு படையினரே அலறி அடித்து ஓடுறாங்க, மீட்க முடியலை அவங்களால. ஏன்னா அவங்க நிற்கிற இடம் மண்ணு நினச்சி நின்றுட்டுருக்காங்க. அவங்க காலுக்கு கீழே அவங்க நிற்கிற இடத்துல வந்து ஒரு சடலம் இருக்குது. ஒரு அம்மா, வர்ணித்து சொல்ல முடியல, ஒரு அம்மா கூடவே வந்து ஒரு குழந்தையோட. அதை பார்த்துட்டு அவர் வந்து அப்படியே துடி துடிச்சு போயிட்டு மீட்பு படையில் இருக்கவரை துடி துடிச்சு என்னால் இந்த வேலையை செய்ய முடியாதுன்னு பதறி அடித்து ஓடுறார். இதெல்லாம் இதுக்கு மேலே வந்து என்னமோ கதை சொல்கிற மாதிரி வர்ணித்து சொல்ல முடியல. அந்தளவுக்கு கொடுமையாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் அடுத்த நாள் வந்து இப்படி வாழ்வோம் அப்படிங்கிற கனவோடு இருந்து இருந்தவங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கோம். ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அதோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு தொடக்கம், ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு தொடக்கத்திற்கான ஆரம்ப புள்ளின்னு நினச்சிக்கணும். எதற்காகவும் மனசு தளர விடக்கூடாது. நல்லது நடக்கும்னு நம்பணும். நீங்கள் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ண முயற்சி பண்ண நிச்சயமாக நல்லது நடக்கும். நீங்கள் எந்த கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் கூட இந்த எதிர்மறை சிந்தனை இல்லாமல் இது நடக்குமா அப்படிங்கிற கேள்வி இல்லாமல் உங்களோட பிரார்த்தனை இருந்துச்சுன்னா நிச்சயமாக நிறைவேறும். பிரார்த்திக்கும் பொழுது எப்படி பிரார்த்தனை பண்ணுறோம்? இது நடக்கலைன்னா நான் வந்து வாழ்கிறதுக்கே வந்து விரும்பலை, நான் வந்து செத்துருவேன், இதெல்லாம் பிரார்த்தனையா? ம் நல்லா யோசிச்சு பாருங்கள். நடக்கிறது நடந்து தான் தீரும். அதையும் மீறி நம்மளோட விதியை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். அப்போ எந்த அளவுக்கு சக்தி உள்ளதாக இருக்கணும் நம்மளோட நம்பிக்கை. நம்ம கடவுள் மேலே வச்சுருக்க நம்பிக்கையை நம்மளே வந்து கேள்வி கேட்குற அளவுக்கு நம்மளோட நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த பிரார்த்தனைக்கு எப்படி வந்து பலன் இருக்கும்? பொருட்கள் நம்ம வந்து பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் நிறைய வந்து பார்த்துருப்பீங்க, நெட்டில் பார்த்துருப்பீங்க, உங்கள் வீட்டில் பெரியவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த இந்த பொருட்கள்லாம் வாங்கி சாமி கும்பிட்டா நல்லது நடக்கும், அது இதுன்னு கண்ணா பின்னாடி எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி விசேஷமான பூஜைகளுக்கெல்லாம் தயாராகிட்டுருப்பீங்க. ஆனால் இது எல்லாத்த விட உங்கள் பிரார்த்தனையோட சக்தி இருக்குல்ல, அதுதான் முக்கியம். அதான் முக்கியம். உதி உதினா உதி வந்து நல்லது செய்யாது. அந்த உதியின் மேல் நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை, அந்த பக்தி தான் வேலை செய்யும். பாபா சொல்கிறார்ல, உதியெல்லாம் தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த ஊதுபத்தி சாம்பல் கூட வந்து உதியாக வேலை செய்யும், நீங்கள் நம்பிக்கையோடு அதை பயன்படுத்துனீங்கன்னா. அப்போ எல்லாமே எங்கே அடங்கியிருக்கு? அந்த நம்பிக்கையில் தானே அடங்கியிருக்கு. ம் அதை சரியாக அதை புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களுக்கே உங்கள் பிரார்த்தனை மேல் நம்பிக்கை இல்லாத டைமில் எப்படி அந்த பிரார்த்தனைக்கு வந்து சக்தி கிடைக்கும்? உங்களோட பிரார்த்தனை எப்படி இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து நீங்கள் பிரார்த்திக்கிற கடவுளை கொண்டு சேர்க்கும்? அது ஆ அந்த இறை சக்தி எப்படி உங்களுக்கு அந்த அருள் கிடைக்கும்? இதற்காக நீங்கள் கடவுளை சென்றடையணும்னா நீங்கள் தினைக்கும் கோயிலுக்கு போகணும், தினைக்கும் கோயில் வந்து பூஜை பண்ணணும், தினைக்கும் அபிஷேகம் பண்ணணும், தினைக்கும் ஆராதனை பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. கோவிலே இருக்கார் ஒருத்தர், கோவிலே பூஜை பண்ணிட்டு இருக்கார், அபிஷேகம் பண்ணுறாரு, ஆராதனை பண்ணுறாரு, பரம்பரை பரம்பரையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க வீட்டில் ஒரு நல்லது கெட்டது நடக்கிறது கிடையாது? இந்த கோவில் அந்த கோவில் நான் பிரிச்செல்லாம் பேசலை. எல்லா மதத்தையும் வந்து எடுத்துக்கோங்க, எல்லா கோவிலையும் எடுத்துக்கோங்க. எல்லா கோவில்கள் எல்லா கடவுள்களுக்கும் சக்தி இருக்குது. ஆனால் அந்த சக்தியை யார் சரியான முறையிலேருந்து பயன்படுத்திக்கிறாங்க? கோவிலில் பூஜை செய்கிற அர்ச்சகராக இருக்கட்டும், புரோகிதராக இருக்கட்டும், அந்த அங்கே வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் நல்லது நடந்துடுதா? சேவை எத்தனையோ பேர் செய்கிறாங்க. கோவிலை சுத்தம் பண்ணுறதுலேருந்து சாமிக்கு பூ கட்டி தர வரைக்கும் எத்தனையோ கோவில்களில் எவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அப்படி அவங்க செய்யும்போது, அந்த சேவையை செய்யும் பொழுது அவங்க என்ன மனநிலையோடு செய்கிறாங்க அதுதான் முக்கியம். எப்படி பூ கட்டுறாங்க, அழகாக கட்டுறாங்களா, அந்த பூ வந்து காஸ்ட்லியான பூவா, நல்ல நறுமணம் உடையதா, இதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவங்க என்ன மனநிலையோடு வந்து அந்த சேவையை செய்கிறாங்க, அதான் அதில் தான் அடங்கியிருக்கு உண்மையான பக்தி. பெரியாழ்வாரோட பொண்ணு ஆண்டாள், அவங்க எப்படி மாலையை போயிட்டு திருமாலுக்கு வந்து சாத்துனாங்க, எப்படி வந்து மாலையை வந்து அணிவிச்சாங்க. தினமும் அவங்க போட்டு அழகு பார்ப்பாங்க, போட்டுட்டு அதை வந்து பெருமாளுக்கு வந்து போட்டாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க பெரியாழ்வார் வந்து இது தெரிஞ்சுட்டு பொண்ணை வந்து திட்டுறாரு, கண்டிக்கிறாரு. ஆனால் அந்த மாலையை வந்து பெருமாள் ஏற்றுக்கல. பெருமாள் வந்து கனவுல தோன்றி சொல்கிறாரு பெரியாழ்வார்கிட்ட, உன் பொண்ணு அந்த மாதிரி கொடுத்த அந்த மாலை தான் எனக்கு வந்து வேணும்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா ஆண்டாள் கொண்ட அந்த நம்பிக்கை. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை பற்றி நம்ம இன்னொரு நாள் வந்து பார்க்கலாம். எங்கே பார்த்தாலும் நிலச்சரிவு நடந்துட்டுருக்கு இந்த நேரத்தில் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா வந்து அவங்களோட மகளுக்காக வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களோட மகள் ஆர்மியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கன்னா மிகவும் ஆபத்தான பகுதி இமயமலையின் கடைசியில் கடைசி கிராமம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அதுதான் வந்து பார்டர், எப்பொழுதுமே ஒரு ஆபத்தான ஒரு பகுதி லடாக்கு. அந்த இடத்துல ஆர்மியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட மகள் ஒரு பெண் நம்மளோட ஆர்மியில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட மகள் அங்கே பத்திரமா இருக்கணும்னு நம்ம எல்லாரையும் பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆர்மியில் வேலை செஞ்சிட்ருக்க, இராணுவத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் அந்த வீர மகளுக்காக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அந்த சகோதரி அங்கே பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவங்க மட்டும் கிடையாது, அவங்கள மாதிரி எத்தனையோ பேர் வந்து ஆர்மியில் தன்னோட உயிரை பணயம் வைத்து கொண்டு அந்த மோசமான வானிலையிலும் இந்த டைம்லேயும் அங்கே வந்து இருக்காங்க. நெட்வொர்க் இருக்காது, கடினமான மழை பெய்துக்கிட்டு இருக்கு, மிக மோசமான ஒரு இயற்கை சூழ்நிலையில் இருக்கும் பொழுது கூட அந்த இடத்த விட்டு அவங்களால வர முடியாது, வரவும் மாட்டாங்க. அவங்கள அனைவரும் வந்து அங்கே பத்திரமா இருக்கணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அதே மாதிரி மீட்பு குழுவில் இருக்கவங்களும் பத்திரமா இருக்கணும். நிறைய பேர் வந்து உத்தரகண்டில் வந்து மிஸ் ஆகிட்டாங்க. ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்களோட நிலைமை தெரியலன்னு சொல்கிறாங்க. மேலும் மேலும் வந்து இரண்டு மூன்று தடவைக்கு மேலே வந்து நிலச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். அங்கே இருக்கிற மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கணும். வயநாட்டில் நடக்கிற அந்த மீட்பு பணியும் நல்லபடியாக நடக்கணும். அதற்கு வந்து இயற்கை வந்து கை கொடுக்கணும். இது எல்லாமே நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரி, இராணுவத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் அந்த சகோதரிக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாக நடக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் நம்பிக்கையோடையும் தைரியமாகவும் இருங்க. நல்லதை மட்டும் சிந்திங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.